பிரித்தானியாவின் பிரபல வங்கியின் தொன்னூற்று ஐந்து கிளைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பிரித்தானியாவின் பிரபல சாண்டாண்டர் வங்கி அதன் நானூற்று நாற்பத்தி நான்கு கிளைகளில் தொன்னூற்று ஐந்து கிளைகளை மூட திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக எழுநூற்று ஐம்பது பேர் தங்கள் வேலையை இழந்து பாதிக்கப்பட உள்ளனர். மீதமுள்ள இருநூற்று தொன்னூறு கிளைகள் மட்டுமே முழுமையான வங்கி சேவைகளை வழங்கும். அதில் முப்பத்து ஆறு கிளைகள் குறைந்த நேர பணியுடன் செயல்படும். மேலும் பதினெட்டு கிளைகள் கவுண்டர் சேவை இல்லாமல் செயல்படும். வங்கியின் இந்த முடிவுக்கு ஆன்லைன் வங்கி சேவையின் வளர்ச்சி முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து வங்கி கிளைகளில் நேரடியாக செய்யப்படும் நிதி பரிவர்த்தனைகள் அறுபத்தோரு சதவீதம் குறைந்துள்ளன. அதே சமயம் இணைய வங்கி பயன்பாடு அதிகரித்துள்ளது. ஒரு கிளையை மூடும் முடிவை எடுப்பது எப்போதும் கடினமானது. எப்போது எங்கு மூடுவது என்பது குறித்து பல ஆய்வுகள் மேற்கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க முயல்கிறோம் என வங்கி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.